இன்றைய புனிதர் ஆகஸ்ட் மூன்று அனாக்னி நகர் புனித பேதுரு. இவர் இத்தாலியில் உள்ள சலர்னோ என்ற நகரில் பிறந்தவர். சிறு வயதிலேயே இறைவன் மீது மிகுந்த பற்று கொண்ட இவர் வளர்ந்து பெரியவரான போது புனித பெனடிக்ட் சபையில் சேர்ந்து துறவியானார். இவரிடமிருந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் திறமையும் கண்டு வியந்து போன திருத்தந்தை ஏழாம் கிரகோரி இவரை அனாக்னி என்ற நகரின் ஆயராக திருநிலைப்படுத்தினார். இவர் ஆயராக உயர்ந்த பிறகு தன் மறை மாவட்டத்தில் இருந்த மக்களுடைய ஆன்மீக வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். அவர்களுக்கென பெருங்கோயில் ஒன்றையும் கட்டித்தந்தார். அப்படி சிற மிகச் சிறப்பான பணிகளை செய்து வந்த இவரை இரண்டாம் அர்ஃபான் என்ற திருத்தந்தை தன்னுடைய பிரதிநிதியாக ஏற்படுத்தினார். இவருடைய காலத்தில் புனித நாடுகளுக்கு ஆபத்து வந்தபோது அவற்றை எப்படி பாதுகாக்கலாம் என்பதற்கு இவர் நல்ல முறையில் ஆலோசனைகளை வழங்கினார். இவ்வாறு மக்களுடைய ஆன்மீக வாழ்வில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி நல்ல ஆலோசகராக செயல்பட்டு வந்த இவர் ஆயிரத்தி நூற்றி ஒன்பதாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு இரண்டாம் பாஸ்கல் என்ற திருத்தந்தை இவர் இறந்தாம் இறந்த நான்காம் ஆண்டிலேயே புனித பட்டம் வழங்கினார்.